சொன்னால் நான் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கேன். எங்களுக்கு வந்து வாட்டர் லைன் சப்ளை மட்டும்தான், தண்ணி லைன் இருக்குது. எங்களுக்கு ஃபுல்லாக கெஸ்ட் இருக்காங்க. அப்போ தண்ணி எங்களுக்கு ஒரு 3-4 நாளாக தண்ணி இல்லை தொடர்ச்சியாக. அப்போ இன்றைக்கும் தண்ணி இல்லைன்றோன்னே நான் கம்ப்ளைண்ட் பண்ண கால் பண்ணினேன். கால் பண்ண அவங்க சொன்னாங்க கொஞ்சத்தில் உங்களுக்கு கேட்டுட்டு சொல்லலாமண்டு. அப்போ எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகி அவங்க இதாண்டு கெஸ்ட்டை எங்களுக்கு ப்ரெஷர் பண்ண வலிக்கிட்டாங்க. நான் திரும்பி அடிச்சேன். நான் அடிக்கல உங்களுக்கு தண்ணி வரும் என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன். எனக்கு டைமே சொல்லலை, என்ன பிரச்சனைன்றதுன்னு சொல்லலை. நான் திரும்பி ஒருக்கா அடிச்சேன். நான் அடிக்க இன்னொருத்தருக்கு நான் சொன்னேன்னா, நான் எடுத்து அண்ணா நாங்கள் உங்களோட கஸ்டமர் அண்ணன், நீங்கள் எங்களுக்கு சரியான விதத்தில் பதில் சொல்லணும். நீங்கள் சரியான விதத்தில் பதில் சொல்லாத வரும் பட்சத்தில் நாங்கள் என்னட்டு நாங்கள் எங்களோட கெஸ்ட்டுக்கு நாங்கள் பதில் சொல்கிறேன் கேட்கலையே, நீ என்னட்ட அடிச்சிட்டு இருக்க தேவையில்லை, உன்னோட புருஷனுக்கு அடி என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன். அப்போ எனக்கு இது சரியான இரிட்டேட்டிங்காக இருந்தது. நான் நேரடியாக இப்போ நிலாவடியில் இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ளே வந்து நான் கேட்க வந்தேன். நான் கேட்க வந்த இடத்துல அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல. மிச்சம் கேவலமான வார்த்தை பிரயோகங்கள், சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் ஒரு கேர்ள் ஒரு பொம்பளைண்டும் பார்க்காம மிச்சம் மோசமாக நடந்து கொண்டாங்க. கதைக்கிறதுக்கெல்லாம் எந்த பதிலும் சரியாக விதத்தில் கொடுக்கல. அப்போ நான் காய்ச்சி கொண்டே இருக்கையில் எனக்கு தவறாக காய்ச்சவர் வந்து செக்யூரிட்டியை கூப்பிட்டு இவளை பிடிச்சி வெளியே தள்ளுண்டே.
இந்த நிலையிலேயே சாவகச்சேரி மருத்துவமனை நிர்வாகத்திற்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளியே தள்ளுன்னு சொல்ல அவர் கம்பி கொண்டு வந்தவர். நான் சொன்னேன் உங்களோட கதை இல்லை, தயவு செய்து நீங்கள் இவ்வளோ தோணும், நான் ஆஃபீஸரோட தான் கைக்க வந்தேன் சொல்லிக்கல. நீ பெரிய ஆளாடி என்று சொல்லி என் நெஞ்சு சட்டையை பிடிச்சி என்னை கதவு மூளைக்கு தள்ளி எனக்கு ஹெல்மெட்டில் இந்த கையில எல்லாம் சரியாக அடிச்சு போட்டேன். இந்த கை எனக்கு சரியாக நோவுது. எனக்கு சரியாக என்னை பிடிச்சி வச்சு அந்த கதவு மூளைக்குல இந்த கதவு மூளைக்க வச்சு அடிச்சு இறுக்கி தட்டி சரியாக அடிச்சு போட்டேன். ஒரு பொம்பளைக்கு ஒரு செக்யூரிட்டி, ஒரு அரசு அதிகாரி எங்கட வரி பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு ஃபேனுக்கு கீழே ஹாயா போனை பார்த்துட்டு குந்திட்டு இருக்காங்க. எந்த வேலையும் இங்க இல்ல. 3 4 ஆபீசர் தான் இருக்காங்க, 2 ஆபீசர் இருக்காங்க ஒரு செக்யூரிட்டியோட. கேட்கறதுக்கு தங்களுக்கு கன்சியூமர் நிறைய பேர் குந்திட்டு இருக்காங்களாம், கதைக்கிறாங்க. எங்கட கதைக்கு சரியான விதத்துல பதில் சொல்லன்னு கேட்க செக்யூரிட்டியை விட்டு அடிச்சு திருத்துறாங்க. என்ன
சரி, நீங்கள் அப்படியே அடிச்சால் அப்படியே நீங்கள் காட்டுங்க.
பாருங்க, இவர் தான் எனக்கு உண்ட புருஷனுக்கு அடி என்று சொன்னவர், வேலை செய்யறாராம். இந்த இருக்கு செக்யூரிட்டி. இவர் தான் ரோட்ல போற ஆட்டோவையெல்லாம் மறிச்சு சொல்றேன், விட்டுவ நான் சும்மா குட்டத்தை நான் முறையாண்டு ஒரு போன ஆட்டோ உண்ட மறிச்சுன்னு சொன்னவர் இவர். இவர் தான் எனக்கு பொம்பளைட்ட வீரத்தை காட்டின செக்யூரிட்டி. ஓ, இந்த ஆபீஸ்ல இந்த இருக்கிற இந்த ஒரு ஆபீசர் இருக்கே, இந்த ஒரு ஆபீசர் இருக்கே, இந்த ஒரு செக்யூரிட்டி இருக்கு. இந்த 2 பேருக்கு ஒரு செக்யூரிட்டி. இவர் தான் பொம்பளைட்ட வீரத்தை காட்டினவர் சொல்ல சொல்ல. அப்ப இவர் வந்து அடிக்க வேணாம் ஆக்கள் ஒரு 2 பேர் வர இவர் பிடிச்சி தள்ளினவர். இவர் கம்புரேர், எனக்கு அடிக்க இன்னும் பாயிரே, அடிக்கிறதுக்கு இன்னும் பாஞ்சவர்.
இல்ல, சரியான பிஸியா இருக்கு. ஆட்கள் எல்லாம் வந்து பிஸி, அவங்களுக்கு போன் ஆன்சர் பண்ணிடலாம்.
கன்சியூமரா எங்களோட போனுக்கு சரியான முறையில் ரிப்ளை பண்ண இல்லாதான் இங்க கன்சியூமர் நிறைஞ்சு போயிருக்காங்களாம் என்று சொல்லித்தான் போனை கட் பண்ணினவர்.
ஓ, இங்க பாருங்க ஆட்கள். ஒரு நாளைக்கு தண்ணி பில் கட்டாட்டி
எங்களுக்கு வந்து
அந்த
ஒரு நாள் தண்ணி வெட்ட எங்களுக்கு தண்ணி பில் கட்டலான்னு சொன்னா ஒரு மாத பில் அரியசண்டா எங்களுக்கு வெட்டிட்டு போறவங்க. எங்களுக்கு வந்து கொமர்ஷியல் லைன் வேற, எங்களுக்கு கொமர்ஷியல் லைன்ன்ற இதுல அல்ல கொள்ளையா காசு மடிக்கிறீங்க.
அதான் வெளியே வரல, அதில் உள்ள வச்சுக்கோங்க.
ஓகே, இதை கட் பண்ணு.
இல்ல, இப்போ போலீஸுக்கு கால் பண்ணியிருக்கீங்களா?
இந்த கை தான் போலீஸுக்கு 119 அடிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சத்துல வருவாங்க.
ரைட் ரைட் ரைட், வரட்டும் போகிறேன். சரி,
அவர் போற வர ஆட்டோவுக்கெல்லாம் கதைக்கிறேன்.
இந்த ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி வருது சிரிச்சுக்கு.